வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் வச்சு ஒரு குழம்பு ரெசிபி தாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இது வந்து நம்ம ரைஸோடையும் சாப்பிட்லாம், இல்லைன்னா டிஃபனோடையும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த காலிஃப்ளவரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பின்னாடி இருக்கு இல்லையா அந்த தண்டு பகுதி, இதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. காலிஃப்ளவரில் புழு இருக்கும், அதனால நல்லா செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா செய்யுங்க. புழு இருக்கா மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இந்த குழம்புக்கு தேவையான பொருள் 2 தக்காளி, ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு. இந்த இஞ்சி பூண்டை நம்ம பேஸ்ட் மாதிரி அரைச்சி இதை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். மற்றபடி வெங்காயம் தக்காளி வந்து நார்மலாக பொடி பொடியாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான், எல்லாமே இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. அடுத்து ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு 2 இலை, பிரிஞ்சி இலை, அப்புறம் ஒரு அன்னாச்சி பூ, அடுத்து பட்டை 1, ஒரு சின்ன துண்டு பட்டை, கிராம்பு 2, ஏலக்காய் 1. இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வெங்காயம், அந்த வெங்காயம் இதோட சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அந்த இஞ்சி பூண்டு உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம அதை இதோட சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இஞ்சி பூண்டு வாசனை போட்டும் இந்த வெங்காயமும் நல்லா வதங்கட்டும். அது வரைக்கும் கலந்து விட்டுட்டு அடுத்து தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா தக்காளி, 2 தக்காளி அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா காலிஃப்ளவர், அது இதோட சேர்த்துக்கோங்க. காலிஃப்ளவரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து காரத்துக்கு குழம்பு மிளகாய் தூள் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். இதோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க.
மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு இந்த வந்து காலிஃப்ளவர் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு தேவையான பொருள் 4 கேஷ்யூநட் முந்திரி, அடுத்து தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக வரத்துக்காக உடச்ச கடலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் மிளகு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா க்ளோஸ் பண்ணி இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா பேஸ்ட் மாதிரி தண்ணியாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்களா, அரைச்சாச்சு. அடுத்து நம்ம அங்கே குழம்பு கொதிக்குது இல்லையா, இந்த கொதிக்கிற குழம்புல நம்ம இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சாவே போதும், நல்லாயிருக்கும். இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க அப்பப்போ. அடுத்து இதில் வந்து நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த கொதிக்குது இல்லையா குழம்பு, அதில் ஒரு கொத்து கருவேப்பிலை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த குழம்பு நல்லா கொதித்து வரணும். கொதித்து வந்த உடனே நீங்கள் இறக்கிடலாம். இதை நீங்கள் ரைஸோடையும் சாப்பிடலாம், இட்லி தோசையோடையும் சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நல்லா கொதித்து வந்த உடனே இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மேலே தூவிக்குங்க. டேஸ்டான காலிஃப்ளவர் குழம்பு ரெடி. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.